வாழ்க்கையினை மீட்டெடு. வார்த்தைகள் வலித்தன, வாழ்க்கையும் வெறுத்தது. நித்தமும் மௌனம் மரணத்திலும் கொடியது. தொப்புள் கொடியினில் ஒற்றுமை இருந்தது, பிரிந்த கொடியினால் வேற்றுமை தழைத்தது. உயிருடன் இருக்கையில் வேதனைகள் தளிர்த்தன. தேவன் அண்டையில் நீயோ இருக்கையில் தொப்புள் கொடிகள் சேர்ந்தே நடித்தன. இதுவும் வாழ்க்கை இயற்கை விதைத்தது. வலியைத் தாங்க உன் மூச்சு இருக்கணும். உயிருடன் இருந்து இவற்றை பார்க்கணும். பார்த்து பார்த்து உன்னை ஆற்றணும். தேற்றி தேற்றி வாழ்வோ கரையணும். கரையலை பார்த்து மற்றவர் மகிழ்கையில் கரைவதை நிறுத்து. கரைந்ததைச் சேரு. மீண்டும் உன்னை உருவமைத்துப் பாரு. உந்தன் அழகு அப்போ தெரியும். உயரிய வாழ்க்கை உன்னைச் சேரும்.